கல்வாரி சிலுவையிலே அவர் 7 வார்த்தைகளை அவர் பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. 7 வார்த்தை என்றால் பரிபூரணம். 7 வார்த்தை என்ற அதன் அர்த்தம் என்னவென்றால் அவர் பேசிக்கொண்டே இருந்தார், அது 7 வார்த்தையாக இருந்தது. அவர் முதல் முதலாக பேசின வார்த்தை குறித்து நாம் தியானம் செய்ய போகிறோம். லூக்கா 23:34. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னென்று அறியாதிருக்கிறார்களே. கல்வாரி சிலுவையிலே அவர் பிதாவை நோக்கி கூப்பிடுகிறார். தேவனிடத்தில் அவர் பரிந்து பேசுகிறார். உலகத்தின் பாவத்தை பிரதான ஆசாரியராகவும் தேவ ஆட்டுக்குட்டியாகவும் அவரே தன்னை சுமந்து தம்முடைய ரத்தத்தினால் தம்முடைய ஜனங்களுடைய பாவத்தை அக்கிரமங்களை சுமந்து நிற்கிறார். சிலுவையிலே பிதாவானவர் தன்னுடைய மக்கள் மேல் அவர் கோபம் இறங்குற நேரம் அது. அக்கிரமங்கள், அந்த ரத்த பழி தன் ஜனங்களுக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர் பரிந்து பேசுகிறார். மத்தியஸ்தராகிய புதிய உடன்படிக்கையை கர்த்தர் நடுவில் நின்று தன் ஜனங்களுக்கும் பரலோக ராஜ்யத்தை ஒன்றாய் சேர்க்கும்படி அவர் கல்வாரி சிலுவையிலே தம்முடைய மக்களை நோக்கி அல்ல, பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். இரண்டாவது வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். மெய்யாகவே ஏசப்பா மெய்யாகவே சொல்லிட்டாருன்னா அப்படி ஆகும். கள்ளன் மனம் திரும்பிட்டான். அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? நியாயமா நம்ம தண்டிக்கப்பட்டிருக்கிறோம், ஆனால் இவரோ அநியாயமாய் ஒரு தவறும் செய்யலையே. எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக அழாதீங்க, உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க என்று ஆண்டவர் சொன்னார். ஏன் அப்படி சொன்னா? பச்சை மரத்துக்கு இப்பாடு என்றால் பட்டை மரத்துக்கு எவ்வளவு பாடு வரும். இதை பார்த்த உடனே அந்த பட்டை மரம் பாருங்க, பச்சை மரத்துல இருக்கிற ஈரம் அவனுக்குள்ளே போயிடுச்சுங்க. தேவ சபையிலே நாம் வந்து கொண்டிருக்கிறோம், நமக்குள்ளே ஈரம் இருக்கிறதா இல்ல காய்ந்திருக்கிறாயா? பட்டை மரங்க, அவனுக்குள்ள ஒரு ஈரம் வந்துருச்சு. இயேசுவை பார்த்த உடனே பச்சை மரம், இவ்வளோ பரிசுத்தமான தேவன். யோவான் 19வது அதிகாரம் 26வது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்று தமக்கு அன்பாயிருந்த சீஷனை கண்டு, பாருங்க, தாய் அருகிலே நிற்கிறது யார்? அன்பான சீஷன் நின்று கொண்டிருக்கிறான். கர்த்தர் புரிந்து கொண்டார். என்ன சொன்னார் தெரியுங்களா? யோவானை பார்த்து, அதோ உன் தாய். அங்க என்ன செய்யறார் தெரியுங்களா? ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உறவை உறுதிப்படுத்துகிறார். ஆமென். அப்ப தாய் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி அந்த தாயை பொறுப்போடு தன் சீஷருக்கு கொடுத்து விட்டார். அப்படி என்ற ஒரு பாதுகாப்பான இடத்திலே அவ தாயை ஒப்பு கொடுத்தார். குடும்பத்திலே தாய் என்ற உனக்கு சுமையா இருக்கிறதா? தகப்பென்றால் உனக்கு சுமையா இருக்கிறதா? நீ ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருக்க வேண்டும் உங்க குடும்ப வாழ்க்கையிலே? தாய் தானே வயசாயிருச்சு, எங்கே கொண்டு போய்? அப்படி அல்ல. உன் தாயை நீ பாதுகாக்கும் பொழுது, நீ தாயாகவும் நீ தகப்பனாகவும் மாறும் பொழுது உன்னை பாதுகாக்க கர்த்தர் ஒரு மனுஷனை கட்டளையிடுவார். நான்காவது வார்த்தை என்னவென்றால் மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46வது வசனம். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லபா சப்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என்ன அர்த்தம் என்றால், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? மனுஷனை போல அவர் கைவிடப்பட்டார். நம்மள ஜெபிக்கணுங்க. எதுக்கு ஜெபிச்சு கொண்டிருக்கீங்க? பாவம் என்ற உணர்வு, நான் பாவி என்ற உணர்வு உனக்குள் வரும் பொழுது அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். பாரம்பரியம் உள்ள கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு மனம் திரும்பிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை கர்த்தர் விரும்பவில்லை. அந்த உணர்வை அவர் உணர்ந்தார் என்றால் தம் பிள்ளைகளைப் போல அவர் மாமிசத்தை ரத்தம் உடையவரானார். நம்மளை போல கதறாருங்க ஒரு தேவன். நியாயமா நம்ம சொல்லணும், ஆனா நமக்கு பதிலாக அவர் அறிக்கையிட்டார். அந்த அறிக்கையிட்டதுனால் நாம் எல்லாம் காக்கப்பட்டோம். ஐந்தாவது வார்த்தை என்னவென்றால் யோவான் 19ஆம் அதிகாரம் 28வது வசனம். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க தாகமாயிருக்கிறேன் என்றார். ஏன் அந்த பாடு அவர் சுமந்தார்? உன்னுடைய தாகத்தை தீர்க்கும்படி. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தாகம் இருக்கிறதா? இயேசுப்பட வார்த்தை வாசிக்க வேண்டும் தாகம் வருகிறதா? நீ இயேசுவுக்காக வாழ வேண்டும் உனக்கு ஒரு தாகம் இருக்கிறதா? நல்ல திருப்தியானவனுக்கு தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டான். அப்ப இயேசு வார்த்தை வாசிங்க, படிங்க, வாழ்க்கை வாழுங்க என்று சொல்லி வாழ மாட்டான். ஏன்னா இந்த உலகம் முழுவதும் செழிப்பு. அதான் சில நேரத்தில் சோதனை ஏன் கொடுக்கப்படுகிறது? இந்த காலத்தில் நீ மனம் திரும்பவில்லை என்றால் உனக்கு ஒரு பஞ்சகாலம் வருமே. உங்கள் ஆத்துமா வறண்ட நிலம் போல் தாகமா இருக்க வேண்டும். ஜெபத்துல கேளுங்க, என் ஆத்துமா அந்த மண்ணோட ஒட்டி இருக்கு, என் ஆத்துமா எவ்வளவு சொன்னாலும் காது கேட்கல, செவிட்டின் விரியன் பாம்பா இருக்கிறது. எப்போ நீ வறண்ட நிலமாய் மாறுகிறாயோ இயேசுவின் தாகத்தை நீ அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஆறாவது வார்த்தை என்னவென்றால் யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனம், முடிந்தது என்று சொன்னார். இனி கிறிஸ்துவை நீங்கள் மாமிசத்திலே காண முடியாது, எல்லாம் முடிந்தது. ரட்சிப்பின் அதிபதி உபத்திரவத்திலே பூர்ணப்பட்டார், எல்லாம் முடிந்தது. என் பிள்ளைங்களை, என்னுடைய ஜனங்களை மகிமையிலே சேர்க்க வேண்டும் என்றால், தேவ ராஜ்யத்திலே வர வேண்டும் என்றால், இந்த பாவமான உலகத்திலே, உபத்திரமான உலகத்திலே, சாத்தானுடைய பிடியில இருக்கின்ற உலகத்திலே என் ஜனங்களை தேவ ராஜ்யத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றால் ரட்சிப்பின் அதிபதி உபத்திரத்தில் பூர்ணப்பட வேண்டும். உபத்திரவத்திலே நீ சோர்ந்து போகாதே, பொறுமையாயிரு. சாத்தானுக்கு பொறுமை இல்லை, அங்கதான் அவன் தோத்து போவான். ஆனா ஜெயம் எங்க வரும் தெரியுங்களா? பொறுமையில தான் வரும். ஆனா தேவனுக்கு பொறுமை உண்டு. கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? சாத்தான் தோக்க போறான், என் பொறுமை தான் என் பிள்ளைகளை மகிமையில கொண்டு போக போகுது. கடைசியாக ஏழாவது வார்த்தை, லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46 வசனத்திலே இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். வேதம் சொல்லுகிறது, ஆவி உங்க ஜீவன். உங்க ஜீவனை நீங்கள் அனுதின ஜெபத்தில ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் ஜீவனுக்கு நீங்க பலனா இருக்குன்னு சொல்ல வேண்டும். அப்படி நீங்க அறிக்கை செய்யலனா உங்க ஆவி சத்ருவுக்கு சொந்தமாகும். மூன்றாம் நாள் எழும்ப வேண்டும் என்றால் கல்வாரி சிலுவையிலே இயேசப்பா இந்த அறிக்கை செய்ய வேண்டும். அதே போல கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உயிர்த்தெழுந்த வல்லமை நீ ருசி பார்க்க வேண்டும் என்றால் மரணத்தோடு இயேசுவோடு நீ இணைக்கப்பட வேண்டும். ஒப்பு கொடுக்காத வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு ஒப்பாகவே வாழ முடியாது. மகா சத்தமிட்டார், என் ஜனங்கள் கொஞ்சம் கேட்கட்டும், இப்படிப்பட்ட உணர்வுகள் வரட்டும் என்று சொல்லி அவர் அறிக்கையிட்டார். ஆமென்.